ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற உங்களுக்கு என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. வழக்கம் போல் இன்றைக்கும் நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். டெல்டா மாவட்டத்தில் முப்போகமும் விவசாயம் நடக்கிறதுக்கு இந்த இடம் தான் முக்கியமான காரணம். இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இப்போ நாம் மேட்டூர் அணைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நூற்றி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு ஈஸ்வரன் கோயில் நந்தியும் அதன் மண்டப கோபுரமும் மேட்டூர் அணைக்குள்ளே இன்னமும் அப்படியே இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் பல நூறு பேர் இங்கே வந்து இந்த கோயிலை ஆச்சரியத்தோட பார்த்துட்டு போகிறதா சொல்கிறாங்க. இன்னைக்கு நாமளும் அந்த கோயிலை பார்க்க போகிறோம். சும்மா சொல்லலைங்க, இந்த இடம் உண்மையிலேயே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. பாருங்க, இதெல்லாம் மேட்டூர் அணையோட நீர்பிடிப்பு பகுதி தான். நூறு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஊராக இருந்த இடம். நிறைய மக்கள் இங்கே வாழ்ந்துருக்காங்க. அவங்களையெல்லாம் வெளியேற்றிட்டு தான் இந்த அணையை கட்டியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்பாட்டுக்கு நாம் எந்த ரூட் வழியாக வந்தோங்கிறத சொல்லிடுறேன். சேலத்துலேருந்து மேட்டூருக்கு வந்தோம். அப்புறம் அங்கேருந்து கொளத்தூர் வந்து அங்கேருந்து பண்ணவாடி பரிசல் துறைக்கு பஸ் ஏறினா இங்கே கொண்டு வந்து விட்டுருவாங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, நாம் நினச்சதும் கிளம்பி வந்து இந்த கோயிலை பார்த்துட முடியாது. ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கோயில் மேட்டூர் அணையோட நீர்பிடிப்பு பகுதியில் இருக்குது. மேட்டூர் அணையில் எண்பது அடிக்கு மேலே தண்ணீர் இருந்துச்சுன்னா இந்த கோயில் தண்ணீருக்குள்ளே மூழ்கிடும். அப்படின்னா கோடை காலத்தில் மட்டும்தான் இந்த கோயிலை நம்மளால் பார்க்க முடியும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போது நம்மளை பரிசலில் கூட்டிகிட்டு போகிற அண்ணன் பேர் கோவிந்தராஜ். இவர் தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவர். எப்படி சேலம் மேட்டூர் குளத்தூர் வழியாக இங்கே வரலாமோ அதே போல் தருமபுரி பெண்ணாகரம் நாகமரை வழியாகவும் இந்த ஸ்பாட்டுக்கு வரலாம். கோவிந்தராஜ் அண்ணன் நாகமரையிலேருந்து வந்திருக்காரு. பரிசலில் போகிறது ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. உங்களாலையும் அதை ஃபீல் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். கோயிலை பார்க்கறதுக்கு முன்னாடி மேட்டூர் அணை கட்டப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான வரலாறையும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அப்போதைய பிரிட்டிஷ் அரசாங்கம் ரெண்டு காரணத்துக்காக இந்த மேட்டூர் அணையை கட்டுற திட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் காரணம், பெருமழை காலங்களில் ஏற்படுற வெள்ள பேரழிவை தடுக்கணும். ரெண்டாவது, டெல்டா மாவட்டங்களோட கடைமடை பாசனத்துக்கு தண்ணீர் கிடைக்கணுங்கிறது தான். ஆனால் இந்த திட்டத்துக்கு மைசூர் சமஸ்தானம் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் தஞ்சை மாவட்ட விவசாயிகள்லாம் ஒன்றா சேர்ந்து, சரி நாங்கள் இங்கே அணை கட்டலை, ஒவ்வொரு வருஷமும் பெருமழை காலத்தில் இங்கே ஏற்படுற வெள்ள சேதத்துக்கு வருஷத்துக்கு முப்பது லட்சம் ரூபாய் நீங்கள் இழப்பீடாக கொடுங்க, நாங்கள் ஒதுங்கிக்கிறோம்னு கலெக்டர் மூலமாக மைசூர் மன்னருக்கு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. அப்போது முப்பது லட்சங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அன்னைய தேதியில் ஒரு பவுனுடைய விலை வெறும் முப்பது ரூபாய் தான். அந்த பணத்துக்கு ஒரு லட்சம் பவுன் தங்கம் அப்பயே வாங்கியிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு செக் வச்சதுக்கு அப்புறம் தான் மைசூர் மன்னர் வேற வழி இல்லாமல் அணை கட்ட ஒத்துட்டு இருக்காராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு British engineer colonel W M Ellis என்பவரோட பிளான் படி தான் இந்த அணையை கட்ட துவங்கியிருக்காங்க. இதுக்காக பெரும்பாலான கட்டுமான பொருட்களை ஸ்காட்லாந்துலேருந்து கொண்டு வந்து கட்டியிருக்காங்க. பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகள் நடந்த கட்டுமான பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி முடிஞ்சிருக்கு. இரநூத்தி பதினாலு அடி உயரத்தில் தொண்ணூற்றி மூணு புள்ளி நாற்பத்தி ஏழு டிஎம்சி கொள்ளளவு திறனோட ஐம்பத்தி ஒம்பது புள்ளி இருபத்தி அஞ்சு சதுர மைல்கள் பரப்பளவுல உள்ள இந்த அணை கட்டப்பட்ட சமயத்தில் இதுதான் உலகத்திலேயே உயரமான நீர்த்தேக்கம்னு பார்த்துக்கோங்களேன். மேட்டூர் அணையின் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள பன்னிரெண்டு மாவட்டங்களில் சுமார் பதினாறு புள்ளி ஜீரோ அஞ்சு லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதியும் பல மாவட்ட பொதுமக்களின் குடிநீர் ஆதாரமாகவும் இருக்கு. இவ்வளவு வசதிகள் இருக்கிற காலத்துல கூட இப்படி ஒரு அணையை கட்டுறதை நினைச்சா பிரமிப்பா இருக்கு. ஆனா அந்த காலத்திலேயே பிரிட்டிஷ் அரசு இதை சாத்தியமாக்கியிருக்காங்க. இதோ நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கோவில் வந்துருச்சுங்க. மேட்டூர் அணையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கட்ட துவங்கியிருக்காங்க. அந்த வகையில பார்த்தா தொண்ணூற்றி ஒன்பது வருஷம் ஆகுது. அணை கட்டுறதுக்கு முன்னாடி இங்கே வாழ்ந்த மக்கள் அணை கட்ட தொடங்கி இருக்கிறதுக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலை கட்டினதா கோவிந்தராஜ் அண்ணன் சொன்னாரு.
என் பேர் கோவிந்தராஜ். இது வந்து ஈஸ்வரன் கோயில். mettur dam கட்டாததுக்கு முன்னாடி ஒரு மொத்தம் நூற்றி முப்பது வருஷம் ஆகிப்போச்சுங்க இது கட்டி. அந்த mettur dam கட்டணொட்டி சனங்கள்லாம் ஊரெல்லாம் இங்கே இருந்தாங்க. இருந்து வெளியில் போயிட்டாங்கெல்லாம் தண்ணி ஏறுதுன்னு. அதுக்கு முன்னாடி இந்த கோயில் அப்படியே மண்டபம் கீழே பாஞ்சிருச்சு. கோபுரம் மட்டும் தெரியுது. நந்தி சிலை அது கோபுரம். ஆ காவேரிப்புறத்தில் ஊர் இருக்குது. அங்கே இங்கே இருக்கிற சனங்க பூரா அங்கே போயிட்டாங்க. அங்கே கோயில் கட்டிருக்காங்க. அதுக்கு முன்னே பாலவாடியில் அதுக்கு முன்னே இங்கே இருந்தது தான் அந்த சனங்கள்லாம். ஒரு ஆள் ஒசரம் சேறு இருக்குதுங்க உள்ள. இந்த கீழே அவ்வளோ சேறு இருக்குது. பெரிய மண்டபமே இருக்குது. அந்த பசுவிலேருந்து அந்த கோபுரத்து வரைக்கும் மண்டபமே.
கோவிந்தராஜ் அண்ணன் சொல்றபடி பார்த்தா இந்த கோயில் கட்டி நூற்றி முப்பது வருஷத்துக்கு மேலாகுது. முப்பது வருஷம் மக்கள் வழிபட்டுக்கிட்டு இருந்த இந்த கோயில் கடந்த தொண்ணூற்றி ஒன்பது வருஷமா தண்ணீருக்குள்ள மூழ்கி இருக்குது. இந்த நந்தி சிலை சுட்ட செங்கற்களை வச்சு சுண்ணாம்பு கலவையால கட்டியிருக்காங்க. அதனால தான் பல ஆண்டுகளாக நீரில் மூழ்கி இருந்தாலும் இந்த சிலை சேதம் அடையாமல் இன்னமும் அப்படியே இருக்குன்னு சொல்கிறாங்க. நந்தி சிலைக்கு பக்கத்தில் இருக்கிறது கோயில் மண்டபமா. மண்டபம் மண்ணுக்குள்ளே மூழ்கி போக மண்டபத்தின் கோபுரம் மட்டும்தான் தெரியுது. இதில் என்ன துயரமான விஷயம்னா, இவ்வளவு ஸ்ட்ராங்காக கட்டின கோயில் தண்ணீரால் அழியலை. ஆனால் இங்கே வரவங்களால பலர் இங்கே வந்ததுக்கு ஞாபகார்த்தமாக இதில் உள்ள கல்லை உருவிட்டு போயிடுறதா சொல்கிறாங்க. இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாம தான் பார்த்துக்கணுங்கிறது நம்ம மக்களுக்கு புரியணும். ஏன்னா அப்போதான் நமக்கு அடுத்த ஜெனரேஷன் அதை பார்க்க முடியும். இந்த கோயில்னு இல்லை, இயற்கையோட எல்லா படைப்புகளையும் நாம் பாதுகாத்து அடுத்த ஜெனரேஷன் கையில் கொடுத்துட்டு போகணும்னு நம்ம நண்பர்களை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன்.